அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஒரு நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரே. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், மாயக்காரனே, முன்பு உன் கண்ணிலிருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணிலிருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறதை வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் மனிதனின் சுபாவம் எப்படி உள்ளது என்பது குறித்து விளக்கி பேசிக் கொண்டிருந்தார். பிறர் கண்களில் இருக்கும் துரும்பை பார்க்கும் மனிதனால் தன் கண்களில் இருக்கிற உத்திரத்தை பார்க்க முடிகிறதில்லை. இதன் பொருள் என்னவெனில், மனிதன் தன்னுடைய பயங்கர பாவங்களையும் குற்றங்களையும் காண முடியாதவனாக இருக்கிறான். ஆனால் மற்றவர்களுடைய சின்ன சின்ன குற்றங்களும் அவனுக்கு கண்களுக்கு நன்றாய் தெரிகிறது. அதற்காக அவன் பெரிய எதிர் செயல்களை செய்கிறான் என்பதே. மேலும் அவர்களை நியாயம் தீர்க்க நியாயாசனத்தில் அமர்ந்து தீர்ப்பு சொல்லுவதற்கும் அவன் தயாராகி விடுகிறான். அப்படிப்பட்ட பயங்கர பாவங்களின் விளைவு தேவனால் நியமிக்கப்பட்ட நரக தண்டனையாக இருக்கிறது. தேவகுமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நியாயாதிபதியாக வீற்றிருப்பார் என்று வாசிக்கிறோம். பாவத்திலிருந்தும் பாவத்தின் விளைவுகளிலிருந்தும் மனுக்குலத்தை காப்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார். குற்றமற்றவராக அவர் காணப்பட்டார். தாம் சிந்தின அந்த விலையேறப்பெற்ற மாசற்ற தூய இரத்தத்தின் மூலமாக அவர் பிராயச்சித்தம் செய்தார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பலிமரணத்தில் அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரே பிராயச்சித்தமாக இருக்கிறார். மனுஷன் பாவத்தின் நிமித்தம் தேவனுடைய கோபத்திலிருந்து தப்பி தேவனின் அன்பு, கிருபை, இரக்கம் இவைகளை பெறக்கூடிய பாத்திரங்களாக மாறிவிடலாம். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து தேவ கோபத்திலிருந்து தப்பி தேவனுடைய அன்புக்குரிய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதே உங்களை குறித்து எங்கள் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.